அற்புதராகிய இயேசு கிறிஸ்துவின் அதிசயமான நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். சங்கீதம் 145:14. கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார். Psalms 145:14. The Lord helps the fallen and lifts those bent beneath their loads. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான தேவஜனமே, இந்த நாளிலே தேவன் நம் ஒவ்வொருவரையும் அவர் தூக்கி விடும்படியாய், நாம் ஒவ்வொருவரையும் அவர் தாங்கும்படியாய், நம் தேவன் எளியவர்களை குப்பையிலிருந்து உயர்த்துகிற தேவன். நாம் ஒவ்வொருவரையும் அவர் இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு நாளும் நம்மை அவர் உயர்த்தி, அவர் உயர்ந்த ஸ்தானங்களிலே நம்மை வைத்து நமக்கு அவர் பாதுகாப்பை கொடுக்கிற தேவன். எனக்கு அன்பான தேவ ஜனமே, ஒருவேளை நீங்கள் தள்ளப்பட்டிருக்கலாம், வாழ்க்கையில நீங்கள் வெறுக்கப்பட்டிருக்கலாம், அநேகரால் ஒதுக்கப்பட்டிருக்கலாம். இந்த நாளிலே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், அவர் தமக்கு பயந்தவர்களுடைய விருப்பத்தின்படி செய்து அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு அவர்களை ரட்சிக்கிறாராம். நீங்கள் தள்ளப்பட்டிருக்கிற சூழ்நிலையில தேவனை நோக்கி கூப்பிடுகின்ற போது, அவருடைய முகத்தை நோக்கி பார்க்கின்ற போது, அவர் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர். கர்த்தர் இரக்கமும் மன ஒடுக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபை உள்ளவர். எனவே அவர் மனதுருகி ஒவ்வொருவரையும் அவர் தூக்கி நிறுத்துவார். இந்த நாளிலே அவர் உங்களையும் என்னையும் அவ்விதமாக செய்வார். வேதம் சொல்வது போல, கர்த்தர் தமது வழிகளில் எல்லாம் நீதி உள்ளவரும் தமது கிரியைகளில் எல்லாம் கிருபை உள்ளவருமாய் இருக்கிறாராம். எனக்கு அன்பான தேவஜனமே, அவர் நீதியுள்ள தேவன், கிருபை நிறைந்த தேவன். நீங்கள் நினைக்கலாம், உங்களை தூக்கி விடுவதற்கு, உங்களுக்கு உதவி செய்வதற்கு ஒருவருமே இல்லையே என்று. கலங்க வேண்டாம். நம் தேவன் உங்களை காண்கிற தேவன், நம்மை காண்கிற தேவன் உறங்குவதுமில்லை தூங்குவதுமில்லை என்று என் வேதம் சொல்கிறது. அவர் மிருகங்களுக்கும் அவர் பறவைகளுக்கும் உதவி செய்கிற தேவன். உங்களுக்கும் எனக்கும் அவர் நிச்சயமாய் உதவி செய்வார். ஆமென். அவர் எல்லா ஜீவன்களின் கண்களும் உம்மை நோக்கி கொண்டிருக்கிறது, ஏற்ற வேளையில நீர் அவைகளுக்கு ஆகாரம் கொடுக்கிறீராம். யோசித்து பாருங்க, உலகத்துல மனிதர்களுக்கு உதவி செய்யாதவர்கள் அநேகர் இருக்கின்ற போது நம்முடைய தேவன் பறவைகளுக்கு அவர் ஆகாரத்தை கொடுக்கிறாராம்.
உலகில் வாழும் ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் போஷிப்பது நம்முடைய பரமபிதா, அவர்தான் இயேசு கிறிஸ்து. இந்த நாளிலே உங்களுடைய துக்கங்களையும் உங்களுடைய தேவைகளையும் உங்களுடைய வேண்டுதல்களையும் அவருடைய பாதத்தில் வைத்து விடுகின்ற போது அவர் நிச்சயமாய் நம்மை தூக்கி நிறுத்துவார். கண்மலையாகிய கிறிஸ்துவின் மேல் உங்களையும் என்னையும் கட்டுவார். அப்பொழுது நாம் இந்த உலகத்தில் வெற்றியுள்ள வாழ்க்கையை வாழ முடியும். நம்பி விசுவாசிப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. யாரெல்லாம் விழுந்து போயிருக்கிறார்களோ, யாரெல்லாம் ஆண்டவரே உலகத்துல கஷ்டத்தோடு இருக்கிறார்களோ, நெருக்கத்தின் மத்தியில் இருக்கிறார்களோ, வேதனையின் மத்தியில் இருக்கிறார்களோ, துன்பத்தின் மத்தியில் இருக்கிறார்களோ, கர்த்தர் எந்த நாளிலே ஒவ்வொருவரையும் உதவி செய்து உம்முடைய நீதியின் வலது கரத்தினால் ஒவ்வொருவரையும் தூக்கி நிறுத்தும்படியா நான் வேண்டுகிறேன் ராஜாவே. பேதுரு அப்பா ஆண்டவரே உலகத்தின் கவலைகளை பார்த்து தண்ணீரிலே முழுகின போது உம்முடைய கரம் அவனை தூக்கி நிறுத்தினது போல இந்த நாளிலே ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒவ்வொரு தனிநபர்களையும் நீர் உம்முடைய கரம் பிடித்து தூக்கி நிறுத்துவதற்காக உமக்கு நன்றி. ஆசீர்வதியும் வழிநடத்தியருளும். மீட்பர் இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.